அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே நடத்த விரும்புவாங்க கட்டுப்பாடுகள் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது சுதந்திரமான சூழல் இவங்களுக்கு பொருத்தம் எதையும் மனசுல வைக்காம மேரா சொல்லிடுவாங்க சில சமயம் இதனால பிறர் மனம் புண்படலாம் ஆனா நோக்கம் கெட்டது கிடையாது இவங்க எல்லார்கிட்டையும் ஒரே விதமாக தான் பேசுவாங்க ஒரே விதமாக தான் பழதாக பழகுவாங்க புதிய அனுபவங்களையும் இடங்களையும் ஆராய விரும்புவாங்க பயணம் கல்வி தத்துவம் ஆகியவற்றில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிக அளவில் இருக்குது எளிதில் உற்சாகப்படக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்ல ஆற்றலை இவங்க கொடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க கடின நேரத்திலும் நம்பிக்கையை இழக்க மாட்டாங்க எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிற மனநிலை இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்கார நேர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் மாறப்போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகு போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுது உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க தனுசு ராசிக்காரர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில இதுவரை கிடைக்காதத நினைத்து வருத்தப்பட வேண்டாங்க மீதி இருக்கக்கூடிய குறுகிய காலத்தில ஒரு புதிய நல்ல துவக்கத்தை நீங்க ஆரம்பிக்கலாம் உங்களை விட்டு பிரிந்தவர்களை பற்றியோ உங்களை அவமானப்படுத்தியவர்களை பற்றியோ கவலைப்பட வேண்டாங்க கடவுள் துணை இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் நினைத்ததை நடத்தி காட்டுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு மன பிரச்சனைகள் குடும்ப சண்டைகள் நீங்கும் வீடு கட்டும் திட்டம் நிறைவேறும் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் கடன் சுமை குறையும் தைரியம் அதிகரிக்கும் தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்பு குடும்பத்தை பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள் வயிறு உபாதைகள் மாதவிடாய் பிரச்சனைகள் நீங்கும் கலைந்த குழந்தை பாக்கியம் மீண்டும் கிடைக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் பெருமாள் ஹனுமான் விநாயகரை வழிபட வேண்டும் சனிக்கிழமைகளில் ஹனுமான் மற்றும் பெருமாளையும் தினமும் விநாயகரையும் வழிபடணும் குருவின் அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும் நல்ல மருத்துவர்கள் மற்றும் அக்கறையுள்ள மனிதர்களை சந்திப்பீங்க சிறு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு கேளிக்கை பொழுதுபோக்கு அரசியல் துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வாகனம் வாங்கும் எண்ணம் ஏற்படும் மழைக்காலத்தில் சளி தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு அதனால கவனமா இருந்துக்கோங்க சில இடங்களில் அஜாக்கிரதை செய்து போவதால் வாழ்க்கை மேன்மையாக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் கனவுகள் நிறைவேற வாய்ப்புள்ளது பெரிய திட்டங்கள் போடாமல் அன்றைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்யுங்கள் வருமானத்திற்கான சிறிய திட்டங்களை வகுத்துக் கொள்ளுங்கள் மழைக்காலத்தில் புயல்கள் உருவாக வாய்ப்பிருக்கு தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள் கவனமாக இருந்துக்கோங்க உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க மனைவியில் நலைய வேண்டாம் மழையில் செல்லும் பொழுது குடை இல்லாமல் ரெயின் ரெயின்கோட் இல்லாமல் வெளியில போக வேண்டாம் உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க தனுசு ராசியில் இருக்கக்கூடிய படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களே நீங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க நிச்சயமா உங்களுக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்குங்க நீங்க செய்யக்கூடிய விஷய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனில வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட லோகோவை உங்க வீட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க அதை அதிகாலை நேரத்தில் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த உடனே முகத்தை கழுவிட்டு அந்த லோகோவை கண் விழிச்சு பாத்து உங்களுக்கு அந்த கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு கை நிறைய நீங்க சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சு பாத்தீங்கனாவே போதுங்க பிரபஞ்சம் நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமா கூடிய விரைவில் நிறைவேற்றுங்க அதனால அதிகாலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா எண்ணிக்கோங்க ஏன்னா நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடக்கும் அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களா இருக்கட்டுங்க தனுசு ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நேரத்தை தவற விடுறாங்க கிரகங்களின் நிலைகள் மற்றும் அவை கொடுக்கும் பலன்களை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமையுங்க ஜோதிட ரீதியாக கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை கவனிச்சு பரிகாரங்கள் செய்தாலும் நல்ல வேலை பிற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாங்க எந்த ஒரு விஷயத்தையும் அடைந்து விட்டதாக நினைத்து எழுதுனா பிரபஞ்சம் அது உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்குங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்க ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்க ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்க ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு முற்றீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை க ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீத இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நோடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க தனுசராசிக்காரர்களை நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவீங்க மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க பணவரத்து நன்றாக இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் உங்க மனசுல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் மனசை விடாம இருக்க கத்துக்கோங்க வாகனம் வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க அச்சப்பட வேண்டாம் குடும்பத்துல அமைதி குறையலாம் பயப்பட வேண்டாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்தரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும் அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க கலைத்துறையில இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமைய வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதம்

உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கா அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க தனுசு ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுங்க இந்த சளி பிடிக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்குதுங்க இனி இந்த செலவெல்லாம் படிப்படியா குறையுங்க சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க கடவுளோட அணைக்கிரகத்தால வெளிநாடு போவதுக்கான எண்ணம் இருக்கிறவங்க எல்லாரும் அதற்கான முயற்சி பண்ணின்னு வச்சுக்கோங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வதால உங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது உங்களோட ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க கோவில் திருப்பணி செய்யறதுக்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட எண்ணம் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களோட ஜாதகத்துல இருக்குதுங்க ஆன்மீகத்தின் மீது அதிக ஈர்ப்பு உங்க மனசு சிலை ஏற்பட போகுதுங்க பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி போறீங்க உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது புதன் பகவான் எட்டுல மறையறதுனால புதன்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை பெருமாள் ஏற்படுத்துவாருங்க வீட்ல ஏதாவது பிரச்சனை சண்டைனா அதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு இதனால தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை பாதையில செல்லும் போது கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க உங்கள தெளிவான சிந்தனையில இருக்க யாருமே விடுறது கிடையாது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள் உங்களோட சொந்த பந்தம் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட கருத்தை ஏற்க மறுக்கிறாங்க எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இவ்வளோ விஷயத்தையும் கடந்து தான் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோட எடுத்துக்கிட்டு போகணும் நீங்க இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருப்பீங்க யார் என்ன சொன்னா என்ன என்னோட முயற்சி பண்ணி என்னோட வாழ்க்கையை நல்லபடியா என்னால கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல நூறுல ஒரு பத்து சதவீத பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீத இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இது என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வமாய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எழுந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்